Periyapalayam அருகே ராள்ளபாடி ஷீரடி சாய்பாபா திருக்கோவிலில் ஆறாம் ஆண்டு வருடாபிஷேக விழா திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். திருவள்ளூர் மாவட்டம் எல்லாபுரம் ஒன்றியம் பெரியபாளையம் ஆரணி ராள்ளபாடி கிராமத்தில் உள்ள ஷீரடி சாய்பாபா கோவிலின் ஆறாம் ஆண்டு வருடாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. விழாவை முன்னிட்டு அதிகாலை ஆறு மணி அளவில் மங்கள வாத்தியம், காக்கடாரத்தி, கோவிலுக்கு வந்திருந்த பக்தர்கள் கைகளால் பாலாபிஷேகம் செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து ஆலய வளாகத்தில் அமைக்கப்பட்ட யாககுண்டத்தில் சிறப்பு யாகம் வளர்க்கப்பட்டு கணபதி ஹோமம், தன்வந்திரி சுதர்சன ஹோமம், நூற்றி எட்டு தாமரை குபேர மகாலட்சுமி ஹோமம், தீர்க்க ஆயுள் வேண்டி ஆயுள் ஹோமம், சாய்பாபா திருவருள் வேண்டி மூலமந்திர ஹோமம். இதனை அடுத்து குரு பயிற்சி நடந்ததையொட்டி நவகிரக சாந்தி பரிகார உள்ளிட்ட ஹோமங்கள் நடைபெற்றது. தொடர்ந்து பக்தர்கள் நூற்றி எட்டு கலசங்களை கொண்டு மேளதாளங்கள் முழங்க கோவில் சுற்றி வலம் வந்து மூலவர் ஷீரடி சாய்பாபாவிற்கு பாலாபிஷேகம் வாசன திரவியங்களால் கொண்டு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பாபாவிற்கு வண்ண மலர்களாலும் திரு ஆபரணங்களாலும் அலங்காரம் செய்து மதியானம் பனிரெண்டு மணி அளவில் மதியானம் ஆரத்தி பூஜை நடைபெற்றது. இதில் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட பக்தர்கள் பங்கேற்று பாபாவின் சிறப்பு ஆரத்தி பாடல்களை பாடி வழிபட்டனர். இதனைத் தொடர்ந்து பாபாவிற்கு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. நிகழ்ச்சியில் பங்கேற்ற திரளான பக்தர்களுக்கு ஆலயத்தின் சார்பில் அன்னதான பிரசாதங்களும் வழங்கப்பட்டது. மாலை ஆறு முப்பது மணி அளவில் பல்லாக்கு சேவை நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஸ்ரீ சிவசாயி சேவா அறக்கட்டளையினர் மிக சிறப்பாக செய்திருந்தனர்.
நான் காணும் இன்பம் உலகெங்கும் நீயே, என்னாலும் என் நாதன் சாய்பாபா.
Yeah.